ஹலோ, நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறது என்னென்னா, கழுத்து ஏன் லூஸாக வருது, அதே மாதிரி ஷோல்டர் வந்து ஏன் லூஸ் அடிக்குது, ஷோல்டர் லூஸ் ஆகும்போது கையை இறங்கி வருது, அப்புறம் கழுத்தும் லூஸாக இருக்குது, ஃப்ரண்ட் எல்லாமே லூஸாக இருக்குது. இப்போ இதெல்லாம் இல்லாமல் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பின்பக்கமும் இப்போ இங்கே எல்லாமே லூஸாக வர்றதுனால பின்பக்கமும் அதே லூஸ் வரும் இல்லைங்களா. இப்போ கழுத்து வந்து இவ்வளோ அகலமே வேண்டியதில்லை, நம்ம எவ்வளோ அளவு எடுக்கலான்னு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ நான் இந்த குச்சி வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பின்பக்கம் நம்ம ஜாக்கெட் பக்கமும் லூஸ் வரும், அதே மாதிரி கை துணி பக்கமே சுருக்கடிக்கும். இந்த சுருக்கெல்லாம் இல்லாமல் நம்ம எப்படி பர்ஃபெக்டாக மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Citi Women Stitches channel. நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சேன் பார்த்தீங்களா, இங்கே எல்லாம் லூஸாக வருது, அதே மாதிரி பின்பக்கமும் லூஸ் அடிக்கும் சரிங்களா. இங்கேயும் வந்து கழுத்தும் லூஸாக இருக்கும். அந்த லூஸ் வர்றதுக்கு என்ன காரணம், நம்ம எப்படியெல்லாம் மார்க் பண்ணுனா அது லூஸ் வராமல் இருக்கும், நம்ம கரெக்ட் ஃபிட்டிங்கில் தைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம எப்படி வரையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேங்க. நான் இப்போ காமிக்கிற மாதிரியே நீங்கள் வரைஞ்சிட்டு துணியில் மார்க் பண்ணி அதே மாதிரி கட் பண்ணி தைச்சி பாருங்கள். உங்களுக்கு எந்த சுருக்குமே வராதுங்க, அப்படியே நல்லா ஃபிட்டிங்காக நிற்கும். இங்கே ப்ளவுஸு இங்கேயும் சுருக்கு வராது, இங்கேயும் தொங்காமல் இருக்கும், அதே மாதிரி பின்பக்கமும் சுருக்கு வராமல் இருக்கும். அது எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அப்புறம் நான் இன்னொரு வீடியோவில் ப்ளவுஸில் எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ நம்ம போர்டில் வந்து எப்படி அதை வரைகிறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் ஒரு ப்ளவுஸ் மார்க் பண்ண போகிறீங்கன்னு வைங்க. 34 இன்ச்சு சைஸாக, 35, 36, 37, 38 சரிங்களா, 40 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் என்ன மாதிரி மார்க் பண்ணலாம் அப்படின்னு நான் காமிக்கிறேன். சுருக்கு வராமல் இருக்கிறதுக்கு எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் சரிங்களா. இப்போ நீங்கள் வந்து 34 to 40 inch size blouse எடுத்துக்கிறீங்க சரிங்களா. இதில் ஏதோ ஒரு சைஸு நீங்கள் இப்போ கட் பண்ண போகிறீங்க. அதை எப்படி கட் பண்ணுறதுன்னா, இப்போ நம்ம மார்க் பண்ணுறது 40 இன்ச்சு சைஸுக்கு மார்க் பண்ணலாம் சரிங்களா. இதே மெத்தடு தான் இதுக்குமே வரும் உங்களுக்கு. இப்போ 40 இன்ச்சு எடுத்துட்டு அதையே நீங்கள் நாலாக பண்ணுறீங்க இல்லைங்களா. நாலாக பண்ணும்போது அதாவது இது வந்து செஸ்ட் ரவுண்டு, செஸ்ட்டு பை 4 சரிங்களா. இது வந்து நாலால் வகுக்கும்போது உங்களுக்கு எப்படி வரும்னா 10 இன்ச்சு வருது சரிங்களா. அப்புறம் நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சு தான் எப்படி அளவு எடுக்க போகிறீங்க. அதில் நம்ம பேக் உயரம் பார்த்துக்கலாம். இப்போ பேக் உயரம் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். 15னா செஸ்ட் ரவுண்டு 10 சரிங்களா. தையலுக்கு 1.5 இன்ச் எடுப்போம் இல்லைங்களா. அதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம இது வந்து பேக்கு இப்போ இது பேக் பீஸுன்னு வச்சுக்கோங்க. இப்போ பேக் பீஸ்க்கு வந்து கழுத்து வந்து எப்போவுமே நீங்கள் இப்போ 34 36ன்னா நீங்கள் 2.5 இன்ச் எடுத்தால் போதும். சரிங்களா? 2.5 இன்ச் எடுத்தால் போதும். ரொம்ப அதுக்கு மேலே எடுத்தீங்கனாலே உங்களுக்கு லூஸ் வந்துடும். 2.5 இன்ச் எடுத்து நம்ம இங்கே வந்து ஒரு அரை இன்ச்சு உள்ளே தள்ளி வைக்க போகிறோம். அதே மாதிரி இங்கே தோள்பட்டை எடுக்கணும். இந்த தோள்பட்டையும், அதாவது இந்த தோள்பட்டை வருது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு ஷோல்டர் இறங்காமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் 2.25 to 2.5 எடுத்துக்கோங்க. சரிங்களா? 2.25 எடுத்துக்கோங்க. 2.25 எடுத்து நம்ம அரை இன்ச் எப்படி தையலுக்கு வைப்போம் இல்லையா, இந்த சைடு தையலுக்கு மார்க் பண்ண போகிறோம். அப்போ உங்களுக்கு எப்படி வரும்னா பாருங்கள், இப்போ நம்ம எங்கே மார்க் பண்ணுறோமோ அங்கே கோடு போட்டுக்கோங்க. இந்த ஆம்ஹோல் வந்து இந்த கை ரவுண்டு எடுப்போம் இல்லைங்களா, அந்த கை ரவுண்டு வந்து இப்படி போடும்போது உங்களுக்கு எந்த அளவு வருதுன்னு சொல்லி பார்த்து எடுக்கணும். இப்போ நம்ம இங்கே 5.5 வச்சுக்கலாம், 5.5 எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ 5.5 எடுத்து இதுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கழுத்து வந்து இங்கே ஒரு 9 இன்ச்சு வருதுன்னு வைங்க. 9 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதுதான் உங்களுக்கு நம்ம மார்க் பண்ணுறது. அதே மாதிரி கையும் அதே மாதிரி தான், இது இங்கே வரும் உங்களுக்கு. சரிங்களா? சாரி, கீழே இங்கே கை இப்படி வரும் உங்களுக்கு. இங்கே வந்து கட்டிங்க்கு நீங்கள் நல்லா இங்கே ஒரு அரை இன்ச்சு மட்டும் எடுத்தால் போதும். கொண்டு வந்து கீழே கொண்டு வந்து நல்லா இப்படி கொண்டு வந்து அப்போ நல்லா அகலமாக வரும் உங்களுக்கு. அப்போ தான் முதுகு வந்து நல்ல ஷேப்பாக வரும். கரெக்டாக நல்லா பாருங்கள், இந்த மாதிரி வந்து இப்படி வரும் உங்களுக்கு. அப்படி வரும்போது உங்களுக்கு ஃபுல் ரவுண்ட் அப்படி வரும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து எதுவுமே லூஸ் ஆகாதுங்க, தொங்காமல் நீட்டாக வரும். அதே மாதிரி இப்போ ஆம்ஹோல் எப்படி இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனி எப்படி ஆம்ஹோல் மார்க் பண்ணோன்னா, இப்போ இங்கே கழுத்து வந்து நீங்கள் இங்கே ரொம்ப க்ளோஸாக வரைஞ்சிருக்கிறீங்க இல்லையா, அப்போ என்ன பண்ணணுன்னா ஆம்ஹோலு இங்கிருந்து நம்ம இந்த கார்னர் நம்ம இதை வரைஞ்சிருக்கோம், இங்கிருந்து 1.25 இன்ச் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்து ஐயோ சாரி, இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ முன்கை வரைகிறோம், ஃப்ரண்ட்டு வரையும் போது இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு மட்டும் எடுத்துட்டு இங்கே வந்து கொஞ்சம் வெளியில் கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு இப்போ பாருங்கள், இப்படி கொண்டு வந்து கீழே இப்படி கொண்டு வாங்க, தனியாக கொண்டு வந்து இது கூட ஜாயின் பண்ணி, அதே மாதிரி இங்கே வந்து இது கூட ஜாயின் பண்ணி இப்படி கொண்டு வந்துடணும். இங்கே வந்து உங்களுக்கு இப்படி போயிடும். சரிங்களா? இது இப்படி கொண்டு வந்து நீங்கள் இது கூட ஜாயின் பண்ணிக்கணும். நல்லா இப்படி, அதாவது தனியாக இங்கே இந்த சென்ட்ரு இங்கே நம்ம மார்க் பண்ணோம். இந்த சென்டருக்கு மேலேருந்தே அப்படியே நீங்கள் ஓப்பன் கொண்டு வந்துடுங்க. ஓப்பன் கொண்டு வந்து வெளியில் கொண்டு வந்து இது கூட வந்து இப்படி ஜாயின் ஆயிரும். சரிங்களா? இந்த மாதிரி கொண்டு வரும்போது உங்களுக்கு இது இழுத்து கொடுக்கும். இந்த துணி உள்ளே வந்துடுதுங்களா? அப்போ இங்கே லூஸாக வரும்போது இது நல்லா உங்களுக்கு இழுத்து கொடுக்கும்போது பின்பக்கம் உங்களுக்கு லூஸே வராது. ஏன்னா இது நம்ம 1.25 இன்ச்சு தான் எடுக்கிறோம். அதனால் இப்படி நல்லா கீழே டீப்பாக கொண்டு வந்துடுங்க. டீப்பாக கொண்டு வரும்போது இது நல்லா இழுத்து கொடுக்கும். அப்போ உங்களுக்கு இங்கே லூஸ் வர்றதுக்கு சான்ஸே இல்லை. இப்போ முன்கழுத்து எப்படி வரையணும்னு பார்க்கலாம். இது இப்போ நம்ம பேக் கட் பண்ணிட்டோம் இல்லைங்களா? இதுவே ஃப்ரண்ட்டில் நம்ம இதை வச்சு ஃப்ரண்ட்டு வெட்டுவோம். ஃப்ரண்ட்டில் வந்து இது வந்து ரைட் சைடு, இது வந்து ரைட்டு. ரைட்டு வந்து பாருங்கள், இப்படி நெக் இப்படி வரும். நல்லா இப்படி ப்ராடாக இப்படி வருது உங்களுக்கு ஃப்ரண்ட் நெக்கு. இப்போ இது வந்து ஷோல்டரு, இது வந்து ஆம் ஹோலு. சரிங்களா? ஆம் ஹோல் இப்படி கீழே வந்துடுது. இப்போ ஃப்ரண்ட்டு வந்து இந்த அளவுக்கு வருதா? இப்போ இது இங்கே கொண்டு வந்துடுறீங்க. இது இங்கே ஸ்லைட்டாக இப்படி கிராஸ் வந்துடும். இது வந்து ரைட் ஃப்ரண்ட்டோட ரைட்டு.
அடுத்தது ஃப்ரண்ட்டோட லெஃப்ட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டோட லெஃப்ட்டு வந்து
இதே மாதிரி தான் வரும். இப்போ நீங்கள் இதே ஷேப் வரைஞ்சிக்கலாம். இப்போ இங்கே கொண்டு வந்துடுறோம், இது இங்கே கொண்டு வந்துடுது. அதே மாதிரி இந்த ஆம்ஹோல் இப்படி வரைஞ்சிட்டு இப்படி வந்துடுது. சரிங்களா? இப்போ இது இங்கே இது ரெண்டும் ஒன்றா வந்துடுது உங்களுக்கு. இது வந்து ரைட்டு, இது லெஃப்ட்டு. சரிங்களா? புரிஞ்சிச்சுங்களா? இப்போ இது எந்த மாதிரின்னு இதில் தான் உங்களுக்கு கட்டிங்கு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஃப்ரண்ட்டை வந்து நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இந்த ரைட்டோட இது வருது பார்த்தீங்களா? இந்த ரைட்டை நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது, இதை அப்படியே விட்டுருங்க. இந்த லெஃப்ட்டில் மட்டும் இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு உள்ளே இங்கே கிராஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்ட்டில் உள்ள அரை இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிவிட்டு அப்படியே இப்படி கிராஸாக கொண்டு வாங்க. கிராஸை கொண்டு வந்து இது கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அப்போ இந்த இது மட்டும் உங்களுக்கு இருக்காது. இங்கே லெஃப்ட்டில் இங்கே மட்டும் இப்படி பெண்ணு தீந்துச்சு, இது மட்டும் இப்படி கிராஸாக கொண்டு வந்துக்கோங்க. அதே மாதிரி இங்கே வந்து ஒரு 1/4 இன்ச்சு இறக்கிக்கோங்க. 1/4 இன்ச்சு இறக்கி இப்படி நீங்கள் கிராஸாக இந்த மேலே கொண்டு போய்க்கணும். இப்படி கிராஸாக வெட்டிக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இது அழிச்சு எப்படி இருக்கும், இதை கிராஸாக கொண்டு போய்க்கோங்க. சரிங்களா? இதை வந்து அப்படியே கிராஸாக கொண்டு போகணும். இப்போ இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். இப்போ இது மட்டும் ஸ்லைட்டாக கிராஸ் வரும். இப்போ நீங்கள் இங்கே தைக்கும் போதும் இந்த ஸ்லைட்டாக இந்த இடத்துக்கு மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி கிராஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரைட்டும் லெஃப்ட்லேயும் மட்டும் ஷோல்டர் மட்டும் ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் கிராஸாக மார்க் பண்ணி வெட்டிடுங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த ரைட்டை விட்டுட்டு லெஃப்ட்டில் இந்த கழுத்துக்கு கீழே வருது பார்த்திங்களா, இந்த லூப் வைக்கிற பக்கம், இந்த லூப் வைக்கிற பக்கம் மட்டும் ஒரு அரை இன்ச்சு உள்ளே தள்ளி நம்ம மார்க் பண்ணி இதையே கட் பண்ணிக்கணும். அப்போ உங்களுக்கு இங்கே லூஸு, இங்கே நம்ம கட் பண்ணுவோம், இங்கே கட் பண்ண மாட்டோம். அப்போ இது இழுத்து போடும்போது உங்களுக்கு இந்த கழுத்தோட ஷேப் மாறாது. இந்த கழுத்தோட ஷேப்பு ஸ்லைட்டாக உள்ளே வந்தாலும் உங்களுக்கு சாரீக்குள்ளே போயிடும். அப்போ இது வந்து உங்களுக்கு மாறாமல் இது கரெக்டாக இருக்கும். இங்கேயும் கழுத்து கிராஸாக 1/4 இன்ச் வெட்டுவோம் இல்லைங்களா, அப்போ இங்கேயும் வந்து உங்களுக்கு அழுத்தி கிடைக்கும். இப்போ நீங்கள் ரைட்டில் 1/4 இன்ச்சு ஷோல்டர்கிட்டையும் லெஃப்ட்டில் 1/4 இன்ச்சு இந்த ஷோல்டர்கிட்டையும் இங்கே கட் பண்ணும்போது உங்களுக்கு எந்த சுருக்கமே வராதுங்க, லூஸும் வராது. ஏன்னா இங்கேயும் கிராஸ் பண்ணிடுறீங்களா, இங்கேயும் நம்ம வந்து இந்த சைடு கட் பண்ணிடுறோம். அப்போ நமக்கு இழுத்து பின் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இங்கே நல்லா ஸ்டிஃபாக நல்லா டைட்டாக பிடிச்சிக்குங்க. இந்த ஷோல்டரும் வந்து இறங்கி வராது. இந்த தையல் வருது பார்த்தீங்களா, இந்த தையல் எப்பவுமே நல்லா இப்படி மேலே வந்த மாதிரி தான் இருக்கணும். கொஞ்சமாக கீழே வந்தால் கூட கை தொங்கிட்டு வந்துடும். அதனால் இந்த தையல் மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த தையல் எப்போவுமே மேலே வரணும். அதனால் இங்கே வந்து 2 தைச்சு முடிச்சோன்னே உங்களுக்கு 2 இன்ச் இருந்தால் கூட போதும். ரொம்ப முதுகு அகலமாக இருக்கிறவங்க 2.5 எடுத்துக்கோங்க. சரிங்களா? நார்மலாக இருக்கிறவங்கெல்லாம் 2.25 அந்த அளவுக்கு எடுத்தால் போதும். நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணி ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணி தைச்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் எப்போ மார்க் பண்ணாலும் இதை ஃபாலோ பண்ணி கட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு டெய்லரிங் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு இருந்தால் இந்த மெத்தடை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் எல்லாம் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.